ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பர் வெங்காய வடை பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 4 வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை கட் பண்ணி நம்ம வெங்காய வடை பண்ணலாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வெங்காய வடை பண்ணதுக்கு ஒரு ஃபேஷன் எடுத்திருக்கேன். 4 வெங்காயம் நீள சைஸில் கட் பண்ணி எடுத்துருக்காங்க. நல்லா மெல்லிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டாச்சு. பஜ்ஜி உப்பு போட்டு நல்லா பிசையும் போது நல்லா ஈரத்தன்மை கொடுப்போங்க. நம்ம மாவு போடும்போது கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சாச்சு. நல்லா தண்ணி விட்டு வந்ததுனாக்கே உங்களுக்கு மாவு போடும்போது கரெக்டாக இருக்கும். 3 ஸ்பூன் கடலை மாவு எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் அரிசி மாவுங்க. இதுக்கு பதில் நீங்கள் மைதா மாவும் போடலாம். மல்லித்தழை, பச்சை மிளகா, ஒரு மிளகா, கருவேப்பிலை தழைங்க எல்லாம் பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். 1/2 ஸ்பூன் வரமிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் ஃபுட் கலர் போட்டிருக்கேன். ஃபுட் கலர் ஆப்ஷன் தான், நீங்கள் தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லாட்டா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நமக்கு வெங்காயத்தில் இருக்க ஈரமே நல்லா ஒன்று சேர்ந்துருச்சுங்க. 1 ஸ்பூன் தண்ணி விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிவிடணும். ரொம்ப ஊற்றக்கூடாது தண்ணி. 1 ஸ்பூன் ரைஸை தொளிச்சா போதும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும். தண்ணி ரொம்ப இருந்ததுன்னா எண்ணெய் நிறைய குடிச்சிரும். எண்ணெய் இல்லாமல் எடுக்கணுன்னா அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த சின்ன சைஸில் நம்மளுக்கு எந்த சைஸில் தேவையோ அந்த சைஸில் உருட்டி வடை மாதிரி தட்டிக்கிடணுங்க. இந்த மாதிரி உருட்டிட்டு கையை கொண்டு ரேசை ஒரு தட்டு தட்டுங்க. நல்லா வடை ஷேப்பில் வந்துடும் உங்களுக்கு. ஒரு பிளேட்டில் வச்சுக்கிடலாம். அடுத்தது இன்னொரு உருண்டை உருட்டிக்கலாம். இதே மாதிரி எல்லா உருண்டையும் உருட்டி எடுத்துக்கோங்க. சூப்பராகிட்டு இதே மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் உருட்டி எடுத்தாச்சு. எண்ணெய் அடுப்பில் காய வச்சுருக்கேன். எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். ஒன் பை ஒன்னாக போட்டு எடுத்துக்கோங்க. ஒரு 3 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி விடணுங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வைங்க. ஃபுல் ஃப்ளேமில் இருந்தனைக்கா வெங்காயம் சீக்கிரமாட்டு கருகிரும், உங்களுக்கு உள்ளுக்குள்ளே வேகாது. லோ ஃப்ளேம்லேயும் வைக்காதீங்க, மீடியம் ஸ்பீடில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. வெங்காயம் வந்து நின்று வேகணுங்க. வெந்தால் தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
இப்போ எல்லாத்தையும் திருப்பி போட்டாச்சு. இன்னொரு மட்டும் திருப்பி கொடுத்து கொஞ்சம் நேரம் வேக விட்டு நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் வேகணும். எல்லாமே நல்லா வெந்துருச்சுங்க, எடுத்துக்கலாம். பார்க்கையிலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். ஒரு கிளாஸ் காப்பி சுட சுட போட்டு நம்ம ஈவினிங் டைமில் சாப்பிட்டோம்னா மழைக்கு எதை மட்டும் சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. அடுத்தது இன்னொரு கடாய் போட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் வேக விட்டு நம்ம திருப்பி போட்டுக்கணும். இப்போ எல்லாத்தையும் திருப்பி போட்டாச்சு. நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். சூப்பராட்டு வெங்காய வடை பண்ணியாச்சுங்க. இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிங்க, லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். பார்க்குற அனைத்து உள்ளவங்களும் ஒரு லைக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதனால் ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். எம்மி எம்மி வெங்காய வடை ரெடி. டீ போட்டாச்சு. ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு யாருக்கெல்லாம் வெங்காய வடை பிடிக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்க்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. சூப்பராகிட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு வெங்காய வடை பண்ணியிருக்காங்க டேஸ்டியாட்டு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஈவினிங் டயத்தில் காஃபி குடிக்கிறதுக்கு ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்கும். அந்த மாதிரி டயத்தில் 4 வெங்காயம் இருந்ததுன்னா போதுங்க. நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஈஸியாக பண்ணிடலாம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.